புதுக்கோட்டை அருகே சமூக ஆர்வலர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய கல்குவாரியில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பகுதியில் நடக்கும் கனிமவள கொள்ளை குறித்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோட்டாட்சியரிடம் ஆதாரங்களுடன் புகார் அளித்த சமூக ஆர்வலரான ஜகபர் அலி கல்குவாரி தரப்பினரால் சரக்குந்து ஏற்றி கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக கல்குவாரி உரிமையாளர் ராசு, அவரது மகன் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வழக்கில் சம்பந்தப்பட்ட துளையனூர் கல்குவாரியில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். ட்ரோன் எனப்படும் சிறிய ரக வான்கலன் மூலம் கல்குவாரியை அவர்கள் அளவீடு செய்தனர். கல்குவாரியில் சட்டவிரோதமாக கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டிருப்பது ஆய்வில் கண்டறியப்பட்டிருப்பதாகவும், கற்களை வெட்டி எடுக்க வழங்கப்பட்டிருந்த காலக்கெடு முடிவடைந்த பின்னரும் பணிகள் தொடர்ந்திருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான கனிம வளங்கள் சுரண்டப்பட்டிருப்பதாகவும், இது குறித்த விரிவான விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.